வணக்கம் அண்ட் welcome to Kichdy. கிச்சடியில் வித்தியாசமான பல வீடியோஸ்களை கடந்த சில மாதங்களாகவே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதில் இப்போது நம்ம சவுத் சென்னை கான்ஸ்டியூன்சியோட எம்பி, இப்போது சிட்டிங் எம்பியும் இவர் தான், அடுத்து இந்த தொகுதியில் நின்று ஜெயிக்க போகிறவரும் இவர் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So none other than Mister Jayavardhan. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து நீங்கள் தான் செலக்ட் ஆன எம்பிஸ்லேயே நீங்கள் தான் ரொம்ப யங்கஸ்ட் எம்பி. போய் பார்லிமெண்ட்டில் தமிழ்நாடை ரெப்ரசென்ட் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்லிமெண்ட் போனப்போ உங்களை எப்படி தயார்படுத்திக்கிங்க?
மனிதனே அடாப்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி தானே. ஸோ தன்னை தானே அந்த சுற்றுப்புறத்துக்கு மாற்றிக்கொள்வது தான் மனிதன். உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா பேசிக்கான விஷயம். எல்லாமே நம்மளுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாறும். அந்த வகையில் அம்மாவோட எண்ணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, மாநிலத்தின் நான் அம்மா கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆசீர்வாதம் வாங்குகிறேன். ஜெயிச்சதுக்கப்புறம் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுங்கள், நாடாளுமன்ற தொகுதியில் திட்டங்களுக்காக தொடர்ந்து மத்திய அமைச்சர்களை சந்தியுங்கள், தொடர்ந்து பாராளுமன்றத்திலே எழுப்புங்கள், நிறைவேற்றுங்கள், மா உங்கள் நாடாளுமன்ற தொகுதிக்காக குரல் கொடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உரிமைகளுக்காக குரல் கொடுங்கள். அந்த எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கும். இளைஞர்களுக்கு நல்லது செய்யுங்கள், இளைஞராக இருக்கக்கூடிய நீங்கள் இளைஞர்களுக்கு நல்லது செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் தெய்வ வாக்கு. இதுலேருந்து நம்ம என்ன எடுத்து செய்ய முடியும்? இப்போ இளைஞர்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு அம்மாவுன்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் வருடம் தோறும் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வேலைவாய்ப்பு முகாம். இப்போ சமீபத்தில் நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் கூட பார்த்திங்கன்னா ஒரு அந்த நாளிலே மூவாயிரத்தி எழுநூறு மாணவர்களுக்கு, மூவாயிரத்தி எழுநூறு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அன்றைய தினமே கொடுக்கப்பட்டது. இதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்தது. அதன் வாயிலாக தான் இது வேலைவாய்ப்பெல்லாம் கொடுக்கப்படுது. மணிகண்டன் மினிஸ்டர், ஐடி மினிஸ்டர் அவர்கிட்ட பேசி ஐடி தொழிற்சாலைகள்லாம் பங்கேற்க வைத்தது. நிலோஃபர் கஃபில் மேடம் அவங்ககிட்ட செஞ்சு அவங்க தான் நிகழ் நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து பேசி தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவங்ககிட்ட பேசி அது மூலமாக நம்முடைய தொழில்துறை அமைச்சர் நம்முடைய சம்பத் அண்ணன் அவர்கிட்ட பேசி அது மூலமாக தான் இந்த பெரிய கனரக தொழிற்சாலைகள் எல்லாம் அவங்களுடைய நிறுவனங்கள்லாம் பங்கேற்க வச்சது. இப்படி ஒட்டுமொத்தமாக அம்மா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதன்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக செயல்படுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அது தானாகவே செயல்படக்கூடிய ஒரு விஷயங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு இந்த தொகுதிக்கு சீட் கொடுத்தப்போ அமைச்சரோட பையன், அதனால தான் சீட் கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு
குற்றச்சாட்டு அந்த சமயத்தில் அந்த மாதிரியான ஒரு பேச்சு பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் உங்களுக்கு இந்த சீட்டு நீங்கள் நல்லது செஞ்சிருக்கிறீங்க, இந்த தொகுதிக்கு நல்லது செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு விஷயம். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஆக்சுவலாக வாரிசு இருக்கிறதுனால நமக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்ற அந்த பொதுவான அந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி எதிர்கொள்றீங்க?
என்னுடைய தந்தை அவர்கள் அமைச்சராக இல்லாத போதே, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது தான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீட்டிலிருந்து அலைபேசி தொலை வந்தது.
புரட்சி தலைவர் அவர்கள் வீட்டுக்கு சென்றதுக்கு பின்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இறைவன் கொடுத்த வரன் அம்மாவோட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்னிடத்துல பேசி எனக்கு என்ன தொகுதி வேணும்னு கேட்டாங்க புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். ஸோ புரட்சி தலைவர் அம்மா இடத்துல எளிதாக சொல்ல முடியாது அந்த விஷயத்தை. அம்மா நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த தொகுதி எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உடனே மறுபடியும் கேட்குறாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள், உனக்கு என்னப்பா தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. திரும்பி அதே பதில் சொல்கிறேன். மூன்றாவது தடவை கேட்குறாங்க, உனக்கு என்ன தொகுதிப்பா வேணும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு தொகுதியை சொல்கிறேன். அந்த தொகுதி பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிக்கு போயிடும், இவர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும், இவனுக்கு எப்படியாவது கொடுத்தாகணுன்றதுக்காக ஏன்னா தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு நிற்க வைக்கிறாங்க அம்மா. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா புரட்சி தலைவி அம்மாவுகளை அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டு, இதில் வாரிசு அரசியலே கிடையாது, புரட்சி தலைவி அம்மாவுகளை அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மாவுகளால் பெயர் வைக்கப்பட்டு தொடர்ந்து கழகப்பணியாற்றி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேர்தலும் கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நன்றாக என்னை பற்றி தெரியும். தோளோடு தோள் கொடுத்து மக்களுக்கு உற்ற துணையாக இருந்து தொடர்ந்து செயல்படக்கூடியவன் என்கின்ற வகையில் நம்ம கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் என நம்முடைய கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நன்மதிப்பை பெற்று அதன் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மறுபடியும் தேர்தலை சந்திக்கின்றேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் சொல்லிட்டு இன்னும் செயல்படுத்த முடியாத விஷயங்கள், வாக்குறுதிகள் அப்படின்னு இருக்கா?
நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் களம் காணுகின்ற போது பல்வேறு இப்போ போகும்போது சாலையில் இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவது, குடிநீர் பிரச்சனை இது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லுவோம். இதையெல்லாம் பார்த்தோன்னா தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு பின்னால் நம்ம வந்து ப அதெல்லாம் சரி செய்திருக்கின்றோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று சொன்னால், இப்போ தொகுதியில் வந்து இப்போ குடிநீர் பிரச்சனை ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிகப்பெரிய பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே சிந்தித்து ஆராய பார்க்கின்ற பொழுது, இப்போ நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் இந்த இந்த இடத்துல எனக்கு குடிநீர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் உடனே மெட்ரோ வாட்டர் அஃபிஷியல் ஃபோன் பண்ணுறேன், உடனே சரி செய்கிறாங்க. இப்போது நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து குடிநீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதெல்லாம் இருக்கக்கூடாது நாடாளுமன்ற தொகுதியில். அப்போ தொலைநோக்கு திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நூறு எம்எல்டி கடல் நீர் குடிநீராக்கும் திட்டம் நாடாளுமன்ற தொகுதியில் செயல்பட்டு வந்து வந்து இருக்கிறது. இதை தவிர எதிர்வரும் காலத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக நூற்றி ஐம்பது எம்எல்டி திறன் கொண்ட கடல்நீர் குடியாக்கு திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் இசைவு கொடுத்தாதான் இங்கே வந்து செயல்படுத்த முடியும் கேஎஃப்டபிள்யூ ஃபண்ட்ஸ் மூலமாக. அதற்கு பாராளுமன்றத்தில் எழுப்பப்படுகின்றது. தொடர்ந்து மத்திய நகர்ப்புறத்துறை அமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து அதன் வாயிலாக பார்த்திங்கன்னா நிதி நம்ம கேஎஃப்டபிள்யூ மூலமாக நிதி பெற்று மத்திய அரசாங்கம் இசைவு கொடுத்து இப்போ பார்த்திங்கன்னா விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு இப்போ டெண்டர் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்தில் குடிநீர் தட்டுப்பாடு எதிர்வருங்காலத்திலும் சரி இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது.
நீங்கள் வந்து ஒரு அடுத்த தலைமுறை பாலிட்டிஷியன், அடுத்த தலைமுறை, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பாலிடிக்ஸ் செஞ்ச முறையே வேற, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் இன்னொரு ஜென்ரேஷனுக்கும் மாறுபட்ட விஷயங்கள், மாறுபட்ட கல்ச்சர் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஓட்டிங் பேட்டர்ன் அதுதான். மக்கள் பிரதிநிதி என்று சொல்லுகின்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதிநிதி. ஸோ மக்கள் தங்களை தாங்களே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கின்ற கவனத்துடன் செயல்பட வேண்டும். அந்த வகையில் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். மாநிலத்துக்காக யார் உரிமைகளை பறிகொடுக்காத அளவிற்கு தொடர்ந்து செயல்படுகின்றார்கள். இப்போ பார்த்திங்கன்னா திமுக காங்கிரஸ் எடுத்துங்க, நான் மத்தியில் வந்து இந்திய அரசியலமைப்பை பொறுத்தவரையில் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி காங்கிரஸ், அது இங்கே திமுக தயவால் தான் மத்தியில் அமைந்தது என்று சொல்லுகின்ற பொழுது ஏதாவது ஒரு குரல் கொடுத்தாங்கன்னா, திமுக காரங்க ஏதாவது ஒரு குரல் கொடுத்தாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்தாங்கன்னா மத்திய அரசாங்கம் பயப்படும், ஏன்னா டிஸ்மிஸ் ஆகிடும்ன்ற ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொற்காலத்தில் நிறைய திட்டங்களை இங்கே கொண்டு வந்திருக்கலாம், திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம், உரிமைகள்லாம் மீட்டெடுத்துருக்கலாம். அதற்கு நேர்மாறாக விஷயங்கள் நடைபெற்றன. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காவிரி நடுவர் மன்ற இறுதியான மத்திய அரசில் வெளியிடப்படவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம தொப்புள் கொடி உறவர்கள் இலங்கை தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. காரணம் என்ன, இலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவத்திற்கு பயிற்சி தந்தது காங்கிரஸ் அரசாங்கம். இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இளைய தலைமுறையினர் வாக்களிக்க வேண்டும். முழு பங்களிப்பாக அவர்கள் வாக்களிக்க வேண்டும். சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை நன்கு உணர்ந்து அதன் மூலமாக அவர் வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
எங்கள் சேனலில் நிறையா பேர் யங் ஆடியன்சஸ் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் அவங்க கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட பொதுவாக வந்து சென்னை அளவுக்கு மற்ற ஊர்லலாம் திட்டங்கள் எதுவும் கொண்டு வரல அப்படின்னு ஒரு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. இதுக்கு உங்கள் பதில் என்ன?
ரூரல் பொறுத்தவரையில் சரி, ரூரல் டெவலப்மெண்ட் ஆனால் தான் நம்மளோட கண்ட்ரி வந்து ரூரல் பேஸ்டு, ரூரல் பாப்புலேஷன் தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி நம்மளுது. ரூரல் டெவலப்மெண்ட் இருந்தால் தான் ஒட்டுமொத்தமான வளர்ச்சி இருக்கும். இப்போ இப்போ என் நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துங்க, இப்போ ஒட்டியம்பாக்கம் ஊராட்சியை எடுத்துங்க. வர்தா புயலில் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் விவசாயிகள் இருக்காங்க. ஒட்டியம்பாக்கம் ஊராட்சியில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒட்டியம்பாக்கத்தில் இருக்க ஒட்டியம்பாக்கம் ஏரியின் மூலமாக தான் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒட்டியம்பாக்கம் ஏரியோட மிதகு வந்து வர்தா புயலில் உடஞ்சிடுச்சு. இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வாழ்வாதாரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது சரி செய்யணும் தமிழக அரசாங்கத்துக்கிட்டமோ நம்ம மேம்பாட்டு நிதி மூலமாக ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு ஒட்டியம்பாக்கம் பெரிய ஏரியை வந்து வியர் கட்டுறதுக்கு நம்ம நிதி ஒதுக்கப்பட்டு இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீத பணிகள் தான் மிச்சம் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஊராட்சியில் இருக்கக்கூடிய விவசாயிகளோட வாழ்வாதாரம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியிலே இது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ நம்முடைய இந்திய திருநாடு என்று சொல்லுகின்ற போது ரூரல் செட்டப்பை பொறுத்தவரையில் அக்ரிகல்ச்சர் பேஸ்டு கண்ட்ரியாக இருக்கக்கூடிய நம்முடைய நாடை பொறுத்தவரையில் agriculture should be a profitable for our farmers. So அந்த வகையில் வந்து கொள்கை அளவிலே பார்த்திங்கன்னா நம்முடைய மத்திய அரசும் சரி அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்து வருகின்றது. நம்முடைய மாநில அரசை பொறுத்தவரையில் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மாநில அரசு பல்வேறு புரட்சி தலைவர் அம்மாவர்கள் தலைமையிலே பல்வேறு நடவடிக்கைகள் அக்ரிகல்ச்சரில் பார்த்திங்கன்னா கிருஷி கர்மன் விருது நம்ம வாங்கணும்.
அதிகமான அளவு உணவு உற்பத்திக்கான விருதை நம்ம வாங்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாங்குகிறோம்.
இப்போ இருக்கிற ஆட்சிக்கு எதிராக இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி வேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இருக்கா இல்லையா? நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்களா? இருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார்.
ஆன்டி இன்கம்பன்சியை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தலை பொறுத்தவரையில் மக்களுக்கு யார் மீது வெறுப்பு இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியில் காங்கிரஸ் திமுக ஆட்சியின் மீது மக்கள் கடுங்கோபத்தில் இருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் தொடர்ந்து பதின ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக புறக்கணிக்கப்பட்டது மக்களால், ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக புறக்கணிக்கப்பட்டது மக்களால், ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் புறக்கப்பட்டது, பதினாறுலையும் புறக்கணிக்கப்பட்டது. ஸோ மக்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கட்சியும் கூட்டணியை எப்பப்பெல்லாம் காங்கிரஸோடு வைக்கிறாங்களோ இல்லை தனித்து நின்னா கூட புறக்கணிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லிக்கணும் சுத்தமாக நம்முடைய மாநிலத்தில் இல்லை, நம்முடைய தமிழக அரசின் மீது இல்லை. மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசு, நம்முடைய ஏழைகளை வந்து தூக்கி விடுகின்ற, வாழ்க்கையில் ஒழித்து விடுகின்ற அரசு நம்முடைய அரசு, புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு. பொங்கல் பரிசு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டது, தடையில்லா மின்சாரம் கொடுக்கப்பட்டு வருகின்றது, தொழிலுக்கு உகந்த சூழ்நிலையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது, நெசவாளர்கள், தொழிலாளர்கள் அனைத்து தரப்பு மற்ற மக்களையும் பாதுகாக்கின்ற அரணாக நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய அரசு செயல்பட்டு கொடுத்தது. ஸோ இந்த பக்கம் நீங்கள் வந்து ஆன்டி இன்கம்பன்சி என்கின்ற விஷயத்துக்கே போகாதீங்க. அந்த பக்கம் மக்கள் ஒரு கொந்தளிப்பில் கொந்தளிப்பில் இருக்காங்க. யார் மேலேன்னா திமுகவும் காங்கிரஸ் மேலே. அது இந்த தேர்தலில் நல்லா பிரதிபலிக்கும்.
இன்னொருத்தர் கேட்டிருக்கிறாரு, இந்த தடவை நீங்கள் ஜெயிச்சு எம்பி ஆகிட்டீங்கன்னா அமைச்சர் ஆகிடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
எங்கள் என்னை பொறுத்தவரையில் கடமை மட்டும்தான் நான் வந்து செய்ய முடியும். ஸோ கடமையை வந்து நம்ம எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமை கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் தொகுதியோட பிரச்சனைக்கு தீர்வு காணணும். ஸோ அந்த வகையில் நான் பணியாற்றி கொண்டிருக்கேன். இப்போ வந்து மறுபடியும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது ஒரு வாய்ப்பு எனக்கு தாருங்கள், தொடர்ந்து உங்களுக்காக சேவை ஆற்றுகின்றேன் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளுக்கு பின்னால் வெற்றி பெற்றதுக்கு பின்னால் அதுக்கு பின்னும் கடமை என்னவோ அதை தான் நான் செய்ய போகிறேன். நான் எந்த பதவியும் எதிர்பார்க்கறதில்லை.
சூப்பர். ஓகே, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட இம்மீடியட்டான கோல்ஸ் என்ன, ஒரு டாப் த்ரீ ப்ராப்ளம்ஸ் என்னெல்லாம் சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
I will be very truthful. For தொகுதியோட தொகுதியில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகளுக்கு கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அது குடிநீர் தட்டுப்பாடாக இருக்கட்டும், திடக்கழிவு மேலாண்மைக்காக இருக்கட்டும், நம்முடைய ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதியின் ரயில்வே திட்டங்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதி வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள், ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் மத்திய அரசாங்கத்திடம் நிதி பெற்று இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஓகேங்களா? இதையெல்லாம் விரைந்து முடிப்பதற்கு ஓகேங்களா நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் வேலாக எதிர்பார்க்கணும். ஸோ நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், long term solutions to the problems that are there in the கான்ஸ்டுவன்சிக்கு நிதி ஆல்ரெடி பெறப்பட்டிருக்கின்றது.
பல்வேறு கட்டங்களில் அந்த பணிகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதனால் இது விரைந்து முடிப்பது தான் என்னுடைய உத்தரவாதம்.
Super, thank you very much, all the best.
Thank you, thank you,
உங்களுடைய வெற்றிக்கு Kichdy டீம் சார்பாக வாழ்த்துக்கள்.
thank you.